MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பெரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ராகுல் காந்தி அவர்களுடைய நாடாளுமன்ற பேச்சு தான் இப்போ ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. ஒரு பத்திரிகையாளரா நீங்க அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல ராகுல் காந்திக்கு பிரதமர் வந்து பார்லிமெண்ட்ல பதில் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா ராகுல் காந்தியோட பேச்சு வந்து பத்து வருஷத்துல நம்ம பார்க்காத ஒரு பேச்சு ஆக்சுவலா. ஏன்னா பத்து வருஷம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியே இல்லாத இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி இந்த பதினெட்டாவது மக்களவையில தான் இருக்கு. ஸோ இந்த மக்களவையில அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியின் தலைவராக ராகுல் காந்தி இருக்கும் பொழுது அவருடைய பேச்சை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து பிரதமருக்கு வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் கடந்த பத்து வருஷமா இந்த போன்ற இந்த போன்ற விவாதங்கள் எல்லாம் அவர் வந்து முக்கியமா பெரும்பாலும் இருக்க மாட்டாரு. வெளிநாடு போயிடுவாரு, இல்லை வேற எங்கேயாவது மாநிலங்களுக்கு போயிடுவாரு. இந்த வாட்டி இருக்கிறது மட்டும் இல்லாம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதனால இந்த உரை என்பது ராகுல் காந்திக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில ஒரு முக்கியமான உரை. அதே சமயம் ஆளுகின்ற மைனாரிட்டியா இருக்கிற பாஜக தேசிய ஜனநாயக முன்னணி என்ற பெயரில் ஆட்சி செய்யும் போது அவர்களுக்கும் இது ஒரு முக்கியமான உரையா நான் பார்க்கிறேன். இதுல பல முக்கியமான விஷயங்களை ராகுல் காந்தி எடுத்து வச்சாரு. அதுக்கு இந்த அரசாங்கம் எப்படியெல்லாம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். நம்ம இந்த கவர்மெண்ட் வந்து ராகுல் காந்தியை வந்து ஒரு அவர் பேச்சை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. ஆனால் பாஜகவினர் வந்து அதை வந்து சீரியஸா எடுத்துக்கிற மாதிரி தோற்றம் தெரியல. அவர்கள் வந்து அவர் பேசக்கூடாது, இல்லை அவருடைய பேச்சுக்கள் பாராளுமன்ற இதுல வந்து உரையில் வந்து இடம்பெறக்கூடாது, அந்த ஸ்பீச் எல்லாம் வந்து பல இடங்கள்ல பல பகுதிகளில் டெலீட் பண்ணிட்டாங்க. அசம்பிளி பார்லிமெண்ட் குறிப்புகளில் பல டெலீட் பண்ணிட்டாங்க, பல இடங்களில் டெலீட் பண்ணிட்டாங்க. முக்கியமான மக்கள் பிரச்சனைகள், நீட் போன்ற விஷயங்கள், மணிப்பூர் போன்ற விஷயங்கள் பேசினதெல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த பாஜக அல்லது தேசிய ஜனநாயக முன்னணி எதிர்கட்சி தலைவரின் பேச்சுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதுதான் நமக்கு தெரிகிறது.
சார், மோடியினுடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையுமே கோட் பண்ணி அவருக்கு எதிர நின்னுகிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதில் கொடுக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். எப்படி சார், அதாவது வந்து நீங்க பயாலஜிக்கலா பிறக்கலையாமே அப்படின்னு மோடி அவர்களை சொல்லி நக்கல் பண்ணி சிரிக்கிறாரு. காந்தி அவர்களை வந்து நீங்க படத்துல பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஒரு பிரைம் மினிஸ்டரை இந்த அளவுக்கு நக்கல் பண்ணி நாடாளுமன்றத்துல பேசுறதுங்கிறது சரியா?
நக்கல் பண்ற அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டாருன்னு தான் என்னுடைய கருத்து. அவர் கொடுத்த வாய்ப்புல தான் பேசுறாரு. நான் பயாலாஜிக்கலா பிறக்கலன்னு யாராவது இந்த நேர இந்த நாட்டுல இந்த காலகட்டத்துல சொன்னா யாராவது எப்படி அது அது ஒரு பெரிய ஹியூமரா தானே இருக்கு, அது ஒரு பெரிய நகைச்சுவையா தானே இருக்கு. நான் பயாலாஜிக்கலா பிறக்கல, எனக்கு கடவுள் வந்து என்ன ஏதோ ஒரு காரியத்துக்காக இங்க அமைச்சிருக்காருன்னா, உங்க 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 மதர் இங்க வாழ்ந்தது உலகமே அறியும், உங்க மதர் இறந்து போனதும் உலகமே அறியும். திடீர்னு நீங்க நான் பயாலாஜிக்கலா பிறக்கல அப்படின்னா அது நிச்சயமாக அது வந்து கேட்கறவங்களுக்கு வந்து நிச்சயமா நகைச்சுவை, பெரிய நகைச்சுவை தான் அது. அது ஒரு பக்கம் இருக்க, காந்தியை பத்தி உலகம் வந்து படம் வந்த பிறகுதான் தெரிஞ்சுனது.
ரிச்சர்ட் அட்டன்போரோ படம் எடுத்த பிறகுதான் காந்தியை பத்தி உலகமே தெரிஞ்சது அப்படின்னா யாராவது சிரிக்க மாட்டாங்களா? காந்தியை பத்தி எப்போதுலேருந்து உலகம் பேசிட்டு இருக்கு, எந்த காலகட்டத்திலேருந்து பேசிட்டு இருக்கு? நைன்டீன் பிப்டீன்லேருந்து அவரை பத்தி தெரிஞ்சிருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவில் அவர் ஃபேமஸ் ஆயிருக்காரு, அப்படியே எல்லா கண்ட்ரிலையும் ஃபேமஸா இருக்காரு. உங்களுக்கு அதான் உங்களுக்கு படத்தை பார்த்து தான் காந்தியை பத்தி தெரிஞ்சிருக்குன்னு அதான் கிண்டல் பண்றாரு. அதாவது நீங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்ல இருக்கீங்க, நம்ம நீங்க நான் நீங்க பேசுறது எல்லாமே வந்து எல்லாமே ஒரு இந்த கிறிஸ்டியானிட்டியில சொல்லுவாங்க காஸ்பல் ட்ரூத்னு, அந்த மாதிரி காஸ்பல் ட்ரூத் கிடையாது ஆக்சுவலா. நீங்க வந்து பேசுறது எல்லாமே வந்து மக்களுக்கு பேசுறீங்க, அந்த மக்கள் வந்து உங்களை ஜட்ஜ் பண்றாங்க உங்க பேச்சுல இருந்தா. அப்ப நீங்க இந்த மாதிரிலாம் ஒரு பேச்சு பேசுனீங்கன்னா, ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவல்ல இருந்து இப்படி பேசுனீங்கன்னா, என்ன இந்த பிரைம் மினிஸ்டருக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஒரு அடிப்படை கூட தெரியலையேன்னு பேசும்போது அப்ப எதிர்கட்சி தலைவர் அவரை கிண்டல் பண்ணாத வேற என்ன பண்ணுவாரு? வேற வழி இல்லை. ஏன்னா இது கிண்டல் பண்றதுக்கான இடத்தை கொடுத்தவர் பிரதமர் தான் ஆக்சுவலா.
சார், ரொம்ப நாட்களாகவே ராகுல் காந்தி அவர்களை வந்து பாஜகவினரை வந்து பப்பு பப்புன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாங்க. சோ இந்த பேச்சின் மூலமா ராகுல் காந்தி அவர்கள் ஒட்டுமொத்த விமர்சனத்துக்குமே வந்து பதில் கொடுத்துட்டாரா?
பப்பு பப்புன்னு சொன்னாங்க, பப்பு வச்சார் ஆப்புன்ற மாதிரி நேற்று வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். வேற என்ன செய்யறது? அதாவது யாரையுமே நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது, அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னுலாம் கருதக்கூடாது. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பார்லிமெண்ட் மெம்பராக இருக்காரு ராகுல் காந்தி. அவரு அவருடைய பாட்டி பிரதமராக இருந்தாங்க, அவருடைய அப்பா பிரதமராக இருந்தாரு. அது மாதிரி ஒரு அந்த இதுல வந்தவர், அவருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நீங்க வந்து அவரை வந்து ஒரு பிராண்ட் பண்ணீங்கன்னா, ஒரு பப்புன்னு முத்திரை குத்துனீங்கன்னா, அது வந்து எந்த விதத்துல சரியா இருக்கும்? இப்போ பிரதமருடைய பழைய காலத்தை குறிப்பிட்டு நீங்க அப்படி இருந்தீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்க இப்படி இருந்தீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு யாராவது சொல்றாங்களா? நீங்க பேசுற பேச்சுக்களை வச்சுதான் உங்களை ஜட்ஜ் பண்றாங்க. இப்ப நேற்று அவர் பேசுற பேச்சு என்ன பேசினாரு? நீட்டு விஷயத்த பேசினாரு. நீட்ல எப்படி முறைகேடுகள் நடக்குது, எப்படி பணக்கார மாணவர்களுக்கு மட்டுமே அது உதவியா இருக்குன்னு பேசினாரு. ரெண்டாவது, இந்து மதம் வச்சு எப்படி நீங்க வெறுப்பையும் ஒரு வன்முறையும் கிளப்புற மாதிரி நீங்க பேசுறீங்க, நீங்கள்லாம் இந்துக்கள் கிடையாது, ஒரு உண்மையான இந்து வந்து வெண்ம வன்முறையையும் வெறுப்பையும் பண்ண மாட்டான், விதைக்க மாட்டான் அப்படின்றத அவர் பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து மதம் வந்து லார்ட் சிவா வந்து அன்பை தான் போதிக்கிறாரு, அவர் கையில சூலாயுதம் இருந்தா கூட அன்பை தான் போதிக்கிறாருன்னு சொல்றாரு. அவர் வந்து இந்துக்களை பத்தி இந்து நீங்க இந்து மதத்தை பயன்படுத்தி வன்முறையை தூண்டுறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க உடனே இந்துக்களை எல்லாரையுமே நீங்க குறை சொல்றீங்க, இந்துக்களை நீங்க வந்து ரொம்ப இது பண்றீங்க, அவங்கள வந்து தப்பா பேசுறீங்க, அவங்களெல்லாம் வன்முறையாளர்கள் சொல்றீங்கன்னு திசை திருப்புறாங்க பாஜகல. ஆக்சுவலா திசை திருப்புறது வந்து அதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அவர் திருப்பி தெளிவா சொல்றாரு, நீங்க வந்து ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கு மோடி ஒரு பிரதிநிதி கிடையாது, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கு ஆர் எஸ் எஸ் ஒரு பிரதிநிதி கிடையாது, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கு பிஜேபி ஒரு பிரதிநிதி கிடையாது, நான் உங்களை தான் சொல்றேன், நீங்க தான் அந்த மதத்தை பயன்படுத்தி வன்முறையை தூண்டுறீங்க, வெறுப்பு பேச்சு பேசுறீங்க அப்படின்றத மறுபடியும் வலியுறுத்துறாரு. ஆனா பிஜேபி என்ன பண்றாங்க, அவர் திருப்பி திருப்பி இந்துக்களின் விரோதி, எப்படி அந்த தேர்தல் காலத்துல பேசுவாங்களோ அந்த மாதிரி. அதாவது தேர்தலும் போது ரொம்ப அதிகமா பிரதமர் பேசி அந்த பலதை பேசினதுனால வந்து அதோட தொடர்ச்சியாக தான் அந்த ராகுலோட பேச்சு அமையுது. இந்த மாதிரியான பிளவுவாத பேச்செல்லாம் நீங்க நிறைய பேசிட்டீங்க நீங்க, அதனால வந்து நீங்க வந்து அகிம்சையை பத்தி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அகிம்சையை போதித்த காந்தியை பத்தி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு, இந்த நாடு வந்து அகிம்சையை போதித்த நாடு, அதான் இது அமைதியா இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களை அவர் சொல்றார். அது மட்டும் இல்ல, பல முக்கியமான விஷயங்கள்லாம் பேசுறாரு. அக்னிவீர் என்கிற அந்த திட்டம், ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற திட்டம் வந்து அந்த எடுக்கிறவங்களை கான்ட்ராக்ட் பேசிஸ்ல போடுறது எப்படி அது வந்து ஒரு பயனற்ற ஒரு விஷயமா இருக்கு. நாலு வருஷம் கழிச்சு அவங்க எங்க போவாங்க வேலைக்கு? அவங்க தேசத்துக்காக ஒரு தியாகம் பண்ணா அந்த தியாகம் கூட சரியா ரெக்கக்னைஸ் ஆக மாட்டேங்குது. அதனால அவங்கள வந்து ஒரு எடுபடி ஆட் மாதிரி பயன்படுத்துறாங்க ராணுவத்துல. அவர்களை போயிட்டு நீங்க ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்துட்டு சைனா ஆர்மியை எதிர்த்து போட்டி போட சொன்னா எப்படி போட்டி போடுவாங்க, எப்படி சண்டை போடுவாங்க? இப்போ இந்த மாதிரிலாம் வந்து அவர் பேசுறாரு. அதே மாதிரி வந்து மணிப்பூரை பத்தி பேசுறாரு. இவ்வளவு கலவரம் நடந்து நீங்க அங்க அங்க இருக்க மக்களை ரெண்டா பிளவுபடுத்திட்டீங்க, அங்க நீங்க போகல, இருநூத்தி இருபது பேர் இறந்து போயிருக்காங்க, அங்க நீங்க போய் பார்க்கலன்னு அந்த விஷயத்தை பத்தி பேசுறாரு. அப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை பத்தி பேசுறாரு, விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாரு, விவசாயிகளுக்கு எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் குறைந்தபட்ச ஆதார விலையை பத்தி பேசுறாரு. அதோட இது மாதிரி பல விஷயங்களை அவர் பேசுறாரு. இதெல்லாம் பேசுறது வந்து அவங்க வந்து முக்கியமான விஷயங்கள். அவன் என்ட்ரி இது நீட்டு பத்தி பேசுனதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவை குறிப்பிலேருந்து எடுத்திருக்காங்க, மணிப்பூர் பத்தி பேசினதெல்லாம் அவை குறிப்பிலேருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து சுத்தமா ஜனநாயகமே கிடையாது. ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்துல இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளை பேசும்போது அதை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கிறது எந்த விதத்துல கரெக்டு? அதாவது பாஜக என்ன நினைக்கிறாங்க, இன்னும் அந்த பாஜக ஆட்சி நடக்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி நடக்கிற மாதிரியே அவங்க நினைக்கல. ஸோ அதனால அதே எந்த மாதிரியான ஒரு சர்வாதிகாரத்தோட அந்த பழைய கால போன டேர்ம்ல இருந்தாங்களோ அதே சர்வாதிகாரத்தோட தான் இந்த வாட்டியும் இருக்காங்க. இந்த கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு மௌனம் காக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் நாயுடுவும் நிதிஷ்குமாரும் மௌனம் காத்தார்கள் என்றால் அடுத்த வாட்டி அவங்களுக்கும் சேர்த்து ஓட்டு விழாது, அவ்வளவுதான். அவங்களுக்கும் ஓட்டு விழாது அடுத்த வாட்டி.
சார், ராகுல் காந்தி அவர்கள் அப்படி போட்டோவெல்லாம் காமிச்சதுங்கிறது சரியா சார்? இந்து மத கடவுளுடைய போட்டோவை காமிச்சதுங்கிறது நாடாளுமன்றத்தினுடைய மரபை மீறிய செயல் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்களுமே இந்து மத நம்பிக்கைகளை வந்து இவரு இது பண்ணிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்து மதம் வந்து அன்பை தான் போதிக்கிறது. ஆனா நீங்க இந்து மதம் நீங்க சொல்லிட்டு நீங்க வெறுப்பை கிளப்புறீங்க, வன்முறை பேச்சு பேசுறீங்கன்னு காமிக்கிறதுக்காக தான் அந்த படத்தை காமிக்கிறார். அது மட்டும் இல்ல, அவரு இந்து மதம் மட்டுமே அன்பை போதிக்கல, ஆஹ் இஸ்லாமும் போதிக்கிறது, கிறிஸ்டியானிட்டியும் போதிக்கிறது, அதே மாதிரி புத்த மதமும் போதிக்கிறது, சீக்கிய மதமும் போதிக்கிறது, எல்லா மதங்களும் போதிக்கிறதுன்றதுக்காக தான் அந்த படங்களை காமிக்கிறார் அமைதியை. ஆனா அதுல ஒரு டெக்னிக்கலான நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. சபாநாயகரோட அனுமதி பெற்று தான் அதை காமித்தாரான்னா அப்படி கா சபாநாயகர் அனுமதி பெற்று காமிச்சாரா? அவர் காமிக்கும் போது சபாநாயகர் பேசாம இருக்காரு. You should not show அப்படின்னு எதுவுமே சொல்லலை. சபாநாயகர்ட்டையும் ஒரு படத்தோட காப்பியை கொடுக்குறாரு. அதனால சபாநாயகர் வந்து அந்த இடத்துல வந்து அவரு நோ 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 இந்த படங்கள்லாம் காமிக்கூடாது அப்படின்லாம் சொன்ன மாதிரி தெரியல. அவரும் விட்டுட்டார், அலோவ் பண்ணிட்டார். நேற்று சபாநாயகர் வந்து சில பேச்சுக்களை அலோவ் பண்ணது அமித்ஷாக்கே ரொம்ப கோபம் வந்துருச்சு சபாநாயகரை பார்த்து. நீங்க எப்படி ஒரு வரம்பு மீறி அவரை பேசுறதுக்கு அலோவ் பண்றீங்கன்ற மாதிரி சபாநாயகரையே வந்து அமித்ஷா கோச்சுட்டாரு. அதனால பார்த்தாரு சபாநாயகர், நமக்கு எதுக்குடா வம்புன்னு இன்னைக்கு போயிட்டு போய் என்ன பண்ணாரு, பேச்செல்லாம் ராகுல் காந்தியோட முக்கியமான பேச்செல்லாம் எடுத்துட்டார். அவ்வளவுதான். எடுத்துட்டு அவை குறிப்பில் இடம்பெறாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அது ஒன்றும் உபயோகமற்ற ஒரு விஷயம். ஏன்னா நேற்று அவர் என்ன பேசினார்ன்றது சோசியல் மீடியால உலகம் முழுக்க போயாச்சு. அதுக்கப்புறம் நீங்க அதை எடுத்து என்ன பிரயோஜனம் ஆக்சுவலா? அதனால வந்து அவை குறிப்பிலேருந்து நீக்கலாம். ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தியே சொன்ன மாதிரி மோடியோட உலகத்துல நீங்க உண்மையை மறைக்கலாம், அவருடைய வேர்ல்டுல நீங்க உண்மையை மறைக்கலாம், ஆனா யதார்த்த உலகத்துல நீங்க உண்மையை மறைக்க முடியாது. அதுதான் அடிப்படையான விஷயம். யதார்த்த உலகத்துல இது சோசியல் மீடியா மூலம் உலகம் முழுக்க போயிடுச்சு, நீங்க மறைக்க முடியாது. உங்க மோடியோட உலகம்ன்றது பாராளுமன்றத்துல நீங்க அதை மறைக்கலாம், அதை வந்து எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அதுதான் ராகுல் காந்தி நீ சொல்லியிருக்கிற விஷயமா நம்ம பார்க்கிறோம். இது ஜனநாயக பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமான ஒரு செயலை ஓம் பிர்லா செய்திருக்கிறார். மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதை வந்து அது குறிப்பிலிருந்து அவை குறிப்பிலிருந்து எடுப்பது என்பது பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அதற்கு எதிரானது, நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது.
சார், பிரதமர் மோடி அவர்கள் இது நாள் வரைக்குமே வந்து நாடாளுமன்றத்துல யாருடைய பேச்சுக்குமே எந்திரிச்சு நின்று நடுவுல வந்து கவுண்டர் கொடுத்தது இல்ல. ஆனா ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சுக்கு அந்த மாதிரி கவுண்டர் கொடுத்தாரு. எப்படி சார், ரொம்ப அவமானப்பட்டு கொந்தளிச்சுட்டாரோ பிரதமர் மோடி அவர்கள்?
இல்ல, அது காரணம் இருக்கு. ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற அவர் இது இந்துஸை வந்து வன்முறையாளர்கள், வெறுப்பு பேச்சுக்கள் பேசுபவர்கள் ஒட்டு ஒட்டுமொத்த இந்து கம்யூனிட்டி சொல்லிட்டாருன்னு சொல்றதுக்காக தான் அவர் எழுந்து பேசுறாரு ஆக்சுவலா. அதாவது யார் தங்களை இந்துன்னு சொல்லிக்கிறாங்களோ அவங்க வந்து வன்முறையில் இறங்குறாங்க, வெறுப்பு பேச்சுக்கள் பேசுறாங்க அப்படின்றத அவர் சொன்ன உடனே இவர் உடனே எழுந்துட்டார். அப்புறம் உடனே இவர் சொல்றாரு, நீங்க தான் உங்களை இந்துன்னு சொல்லிட்டு வன்முறை பேச்செல்லாம் பேசுறீங்க, நீங்க தான் நரேந்திர மோடியான நீங்கள் வந்து இந்து மதத்தின் பிரதிநிதி கிடையாது, நீங்க தான் பேசுறீங்க, ஆனா நீங்க இந்து மதத்தின் பிரதிநிதி, நீங்க இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்லுவே தான் அவங்களுக்கு அமித்ஷாக்கெல்லாம் இன்னும் கோபம் வந்துருது ஆக்சுவலா. உண்மையான இந்து என்பவன் வெறுப்பு பேச்சு பேச மாட்டான், அகிம்சையை கடைபிடிப்பான், வன்முறையை தூண்ட மாட்டான். இதுதான் ராகுல் காந்தி சொல்ல வந்த பாயிண்டா. ஆனா நீங்க வந்து அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்துறீங்க, அயோத்தியாவை அவசர அவசரப்பட்டு பாலிடிக்ஸ்க்காக திறந்தீங்க, அந்த கோவில் வந்து லீக் ஆயிட்டு இருக்கு, அங்க வந்து விமான நிலையத்துக்கு வந்து நிலத்தை எடுத்தீங்க, நஷ்ட ஈடு கொடுக்கல, கடைகளுக்காக ரோடு அகலப்படுத்துறதுக்காக கடைகள் எடுத்தீங்க, கடைக்காரங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கல, அதனாலதான் அங்க இருக்கிற மக்கள் உங்களை தோக்கடிச்சாங்க, நீங்க அங்க போய் தேர்தலில் நிக்கணும் பாத்தீங்க, அங்க நின்னா நீங்க தோத்துருவீங்கன்னு உங்க ஆட்கள் சொன்னாங்க, உங்க இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சொன்னாங்க, அதனாலதான் நீங்க நிக்கல அப்படின்னு பல விஷயங்களையும் அயோத்தியாவை பத்தியும் அவர் பேசுறாரு. ஸோ ராமரே தண்டிச்சிட்டார் உங்களை என்ற விஷயத்தை தான் அவர் பேசுறாரு ஆக்சுவலா.
சார், இந்த நீட் முறைகேட ராகுல் காந்தி அவர்கள் வந்து பெரிய விஷயமா பேசுறாங்க. ஒரு சில அதிகாரிகள் செய்த தவறையும் ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்ல நடந்த தவற ஒட்டுமொத்த அரசாங்கமும் பண்ண தவறா பாவிக்கிறதுங்கிறது சரியா?
அம்மா, நீங்க எப்படி பார்க்கக்கூடாதுமா, இந்த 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 முறைகேடுகள் வெளிப்பட்ட இடங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல தான் வெளிப்பட்டிருக்கு. அதாவது வந்து அது குஜராத்தா இருக்கலாம், மகாராஷ்டிராவா இருக்கலாம், ஜார்க்கண்டா இருக்கலாம், பீகாரா இருக்கலாம், உத்தரப்பிரதேசமா இருக்கலாம். ஆனால் வடநாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்ல இந்த நீட் ஆரம்பிச்சதுல டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல மோடி ஆட்சிக்கு வந்தப்பறம் தான் ஃபுல் ஃபிளெஜ்டா நீட் வந்து வர ஆரம்பிச்சது எக்ஸாம்லாம். அதுல இருந்தே இது கோல்மால் நடந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல நீட் எழுத போற கேர்ள்ஸ் எல்லாம் தலையை விரிச்சு போட்டு போகணும், தாலியை எடுக்கணும், கம்மு மூக்க மூக்குத்தி எடுக்கணும், கம்மலை எடுக்கணும், என்னெல்லாம் நீங்க கெடுபிடி பண்றீங்க அந்த போற கேர்ள்ஸ் கிட்டலாம். ஆனா நார்த் இந்தியாவில பாருங்க, கேள்வி கேள்வித்தாள் லீக்காது, அப்புறம் வந்து ஆன்சர் ஷீட்டை வந்து எழுதி உள்ள சொருகுறாங்க, அப்புறம் ஒரு உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் போய் எக்ஸாம் எழுதுறாரு. இதெல்லாம் எத்தனை வருஷமா நடக்குது? இந்த வருஷம் தான் நடக்குதா? இந்த வருஷம் தான் வெளில வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் நடந்தது? நீங்க ஆட்சியில் இருந்தபோது அதெல்லாம் வெளில வராத தடுத்துட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சில பேர். அப்ப இந்த வருஷம் வெளியில வந்ததுன்னா இவ்வளவு மாநிலங்கள்ல தான் நடந்ததா? இது இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அதுல எத்தனை பேர் கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாங்க? தமிழ்நாட்டில இருந்து இருக்கிறவங்க எத்தனை பேர் கஷ்டப்பட்டு படிச்சு எழுதியிருப்பாங்க? அவங்களாம் அவங்களுடைய அவங்க எப்படி யோசிப்பாங்க? அந்த இளைஞர்கள் நார்த் இந்தியாவில கூட எவ்வளவு பேர் பல மாநிலங்கள்ல கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. அவங்க எப்படி யோசிப்பாங்க? நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போறோம், ஒரு சிலர் பணம் வச்சிருக்கிறவங்க வந்து கேள்வித்தாள் லீக் ஆகுறத எடுத்து வச்சு பாஸ் பண்ணிட்டு ரேங்க்ல வந்துட்டு மெடிக்கல் சீட் வாங்கிட்டு போனாங்கன்னா உண்மையான கஷ்டப்பட்ட மாணவனுக்கு எப்படி இருக்கும்? அதுதான் நார்த் இந்தியால மகாராஷ்டிராலேயோ இல்லை உத்தரப்பிரதேசத்துலயோ போன்ற இடங்கள்ல வந்து காங்கிரஸ், ஹரியானா போன்ற இடங்கள்லயோ பாஜக தோத்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த கடந்த ஏழு வருஷத்துல மட்டும் எழுபது விதமான பரீட்சைகள்ல வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. அதை பத்தி எந்த ஆக்ஷனும் எடுக்கிறீங்க? அப்ப இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா படிச்சுட்டு போற இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? நம்ம நல்லா படிச்சுட்டு போனா கிடைக்காது, கேள்வித்தாள் எங்கேயாவது லீக் ஆயிருக்கும், அதை வாங்கலாம் நம்ம விலைக்கு அப்படின்னு தான் தோணும். அந்த பணக்காரங்களால தான் முடியும் அது ஆக்சுவலா. அப்போ இளைஞர்களுடைய அந்த வேலை வாய்ப்புல, படிப்புல, மேல் படிப்புல நீங்க மண்ணை போட்டீங்க இல்லையா நீங்க? அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அல்லது தென்னிந்தியாவில இருக்கிற பசங்க மட்டும் பசங்களுக்கு மட்டும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா எக்ஸாம் சென்டர்ல அலோவ் பண்றீங்க. நார்த் இந்தியாவில எவ்வளவு ஊழல்கள் நடக்குது. இது இந்த வருஷம் தான் நடக்குதா இல்ல ஆரம்பத்துல இருந்தே நடக்குதா? இது ஒரு பெரிய விஷயங்க, சாதாரண விஷயம் இல்லை. இதை நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இத்தனை நாள் வரையும் கவர்மெண்ட் நடத்துதுன்னு வச்சுட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டுக்கும் இந்த நடத்துற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அது வந்து ஒரு சொசைட்டி, அந்த சொசைட்டி நடத்துதுங்க. அந்த சொசைட்டி வந்து ஒரு இருபத்தி நாலு லட்சம் பேர் நீட் எழுதுறாங்க வச்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கலெக்ட் பண்றாங்க. சராசரியா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய் கூட கலெக்ட் பண்றாங்க வச்சுக்கோங்க. அது வருஷத்துக்கு முந்நூறு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுதுங்க ஒரு சொசைட்டி. வேற வேற எக்ஸாம் வேற நடத்துறாங்க, யூஜிசி நெட் நடத்துறாங்க, வேற பல எக்ஸாம் எல்லாம் கூட நடத்துறாங்க, நீட் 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 பிஜி வேற நடத்துறாங்க. அப்போ அவங்க எத்தனை கோடி எத்தனை நூறு கோடி பணம் கலெக்ட் பண்றாங்க பாருங்க. அவங்க ஒரு சொசைட்டி, அவங்க அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எந்த விதமான ஆடிட்டுக்கும் தன்னை உட்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு கோஆபரேட்டிவ் சப் ரிஜிஸ்டாரோ ரிஜிஸ்டாரோ ஒரு ஆடிட் பண்ணுவார், அவ்வளவுதான். வந்து இவங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சொசைட்டியா ரிஜிஸ்டர் பண்ணி என்டிஏவை நடத்துறாங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பிரைவேட் சொசைட்டி மாதிரி தான் இருக்குது. அப்ப இந்த பிரைவேட் சொசைட்டில இதுக்கு முன்னாடி ஊழல் நடந்திருக்கான்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த வருஷத்துலலாம் இந்த பிரைவேட் சொசைட்டியா இருக்கிற இந்த சொசைட்டியில ஊழல் நடந்திருக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இதுக்கு முன்னாடி சிபிஎஸ்சி நடத்தினாங்க. சிபிஎஸ்சி வந்து இதுக்கு முன்னாடி நடத்தும் போது அவங்க கவர்மெண்ட். ஆனா நீங்க என்டிஏ யாரு? சொசைட்டி. இது யாருக்குமே தெரியாது. இந்த ஊழல் முறைகேடுகள் வெளில வந்த பிறகு எல்லாருக்குமே தெரியுதுங்க. எவ்வளவு பெரிய ஊழல் பாருங்க. ஒரு சொசைட்டி வந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை ஹேண்டில் பண்றாங்க. அவனுக்கு வெறும் ஒரு கோஆபரேட்டிவ் ரிஜிஸ்டார் வந்து ஆடிட் பண்ணுவார், அவ்வளவுதான். அவன் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சிபிஐ இதுல எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கான் என்டிஏல? அங்க குஜராத்தில் அரெஸ்ட் பண்றான், பாட்னால அரெஸ்ட் பண்றான், எல்லாரும் போய் அரெஸ்ட் பண்றாங்க. ஸ்கூல் அங்க குஜராத்ல ஒரு ஸ்கூல்ல தான் லீக் ஆயிருக்கு. அந்த ஸ்கூல் நடத்துற ட்ரஸ்ட் வந்து எலக்ட்ரானிக் பாண்டில் பிஜேபிக்கு ஃபண்டு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த என்டிஏல வேலை செஞ்சவன் அவன்லாம் யாரு? கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணவன் யாரு? கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணவன் யாருலேருந்தே பார்க்கணும். அப்புறம் கொஸ்டின் பேப்பருக்கு பொறுப்பானவன் யாரு? டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பொறுப்பானவன் யாரு? என்டிஏல அதுக்கு பொறுப்பானவன் யாரு? இவங்கெல்லாம் நீங்க எங்க அரெஸ்ட் பண்ணீங்க? என்டிஏல இருந்து எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க இது வரையும்? என்டிஏல தலைவரை மாத்தினா மட்டும் போருமா? இவ்வளோ பெரிய, அதாவது சுதந்திர இந்தியாவில் ஒரு பெரிய முக்கியமான ஊழல்ங்க அது. ஆயுத பேர ஊழல், ரஃபேல் ஊழல், போஃபர்ஸ் ஊழல்லாம் சொல்றாங்க பாத்தீங்க, டூ ஜி ஊழல். அந்த ஊழல் இதையும் சேர்க்க வேண்டிய ஊழல் நீட் ஊழல்.
சார், இப்போ நீட் குறித்து அனுமதி மறுக்கப்பட்டதுனால எல்லாரும் வெளிநடப்பு செஞ்சு வெளியில வந்து அதை பத்தி கடுமையா விமர்சிச்சு பேசுறாங்க. அது மாதிரிதானே சார் அதிமுகவும் கேக்குறாங்க. நாங்களும் வந்து கள்ளச்சாராயம் குறித்து பேசும்போது எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, அது மட்டும் இல்லாம நாங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு இந்த விஷயத்த அவங்க கோட் பண்ணி சொல்றாங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
முக்கியம், இது முக்கியமான கேள்வி. அதாவது வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு விவாதம் முடிஞ்ச பிறகு நீங்க இந்த விஷயத்தை கையில் எடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்ல இல்ல இதை அவையை ஒத்தி வைத்து விட்டு விசாரிக்க வேண்டும் என்று சபாநாயகர் பார்லிமெண்ட்ல சொல்றார். அதுலதான் அவங்க வெளிநடப்பு பண்றாங்க. இங்க வந்து அதே பாத்தீங்கன்னா இங்க வந்து கேள்வி நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு விசாரிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. இவங்க வந்து முறையான ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் வந்து கொடுத்தாங்களான்றது இன்னும் ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்கணும்னா முறையான ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இல்லை கவன ஈர்ப்பு தீர்மானம். கேள்வி நேரம் முடிஞ்சு, கேள்வி நேரம்ன்றது ஒரு மணி நேரம் தான். ஆனால் ஜனாதிபதிக்கு நன்றி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம்ன்றது ரெண்டு மூணு நாள் நடக்கும், ரெண்டு மூணு நாள் நடக்கும். இது வந்து கேள்வி நேரம்ன்றது வந்து ஒரு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் நடக்குது. அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க வந்து இந்த ஜீரோ ஹவர்ல நேரமில்லா நேரத்துல நீங்க எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எழுப்பலாம். கவன ஈர்ப்பு தீர்மானமும் நிறைய பேர் எழுப்பியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போ இந்த ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி நீங்க எழுப்பலான்றதுதான் இவங்களுடைய பாயிண்டா இருக்கு. ஏன்னா ஆனா அதே சமயம் கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்கிறதுக்கான ஒரு எக்ஸப்ஷனலா சில சமயம் பண்றது உண்டு. அதை வந்து இவங்க வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தா பண்ணுவாங்க. இவங்க கொடு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தாங்களா இல்லையான்றது எனக்கு கிளாரியா கிளியரா தெரியல. அதனால ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி இவங்க வந்து பிரச்சனையை எழுப்பி அப்போ வந்து அனுமதிக்காத இருந்தா அப்போ வெளியில் நடப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா இவங்க எடுத்த உடனே இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, எப்படியாவது ஒரு மீடியாவோட அட்டென்ஷனை கிராப் பண்றதுக்கான ஒரு ஐடியாவில் தான் இவங்க அதிமுக ஏங்கிறத பாக்குறோம். அவங்க அங்க உட்காந்து நம்மளுடைய பிரச்சனை வந்து சட்டமன்ற குறிப்பில் இடம் பெறணும், நம்ம பேசுறது இடம் பெறணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கான்றது சந்தேகமா இருக்கு. ஏன்னா பல விஷயங்கள் நடந்துக்கிறத பாக்குறோம். அதனால அந்த விஷயங்கள்லாம் அவங்க எடுத்து விட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு. அதனால வந்து பேச்சுக்கு பேச்சு அவங்க கவுண்டர் பண்ணுவாங்கன்றது. அது அது ஜனாதிபதி உரைன்றது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். ரெண்டு நாள், ஒரு நாள் ஆளுங்கட்சி பேசுவாங்க, ஒரு நாள் எதிர்கட்சி பேசுவாங்க, அப்புறம் ஒரு நாள் லீவ் விட்டுருவாங்க. லீவ் விட்ட பிறகு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்சம் நாள் ஆகும். அதனால தான் அங்கே முதல்லயே வந்து பேசணும்னு கேட்குறாங்க. அங்கேயுமே வந்து அதுக்கான ஒரு தீர்மானத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணா, ஏற்கனவே பல விஷயங்கள்ல வந்து பாஜக கவர்மெண்ட் வந்து விவாதத்துக்கு இடம் கொடுக்காதே இருந்திருக்காங்க. வேளாண் சட்டத்தை வந்து விவாதம் இல்லாம தானே நிறைவேற்றினாங்க. இந்த மூணு கிரிமினல் சட்டங்களை எந்த விதமான விவாதமும் இல்லாம நூத்தி நாற்பத்தி மூணு பேர் வெளில அமிச்சு தான் நிறைவேற்றினாங்க. அதனால அவங்கள பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு வந்து அப்படி இருக்கிறதுனால எந்த விவாதத்தையும் அவங்க அலோவ் பண்ணாததுனால, ஈவன் மணிப்பூரை பத்தி எந்த விவாதமும் அவங்க அலோவ் பண்ணல இல்லையா? அப்புறம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தானே பேச வேண்டியதாயிடுது. அதனால அந்த மோடி கவர்மெண்ட் மேல எந்த விதமான நம்பிக்கை இல்லாதனால அங்க பண்ண வேண்டிய அவசியம் வந்தது. இங்க நீங்க ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம், அந்த கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே நம்மளை அலோவ் பண்ணாங்களா இல்லையான்ட்டு. அது கொடுக்கல அப்படின்னா நீங்க அடுத்த கட்டமா பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம். இங்க வந்து ஒரு சான்ஸே கொடுக்கல கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் அந்த கவர்மெண்ட் வந்து இதற்கு முன்னாடி பல விவாதங்களை அனுமதிச்சதே கிடையாது. அதனால வந்து அவங்க வந்து வெளிநடப்பு பண்ணாங்க, எடுத்த உடனே பேசுறாங்க. அது அதுவும் வந்து ஒரு கொஞ்சம் பொறுமை காத்து அவங்களும் வந்து பண்ணியிருக்கலாமான்னா, அந்த கவர்மெண்ட்டுடைய ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குன்னா, மோடி எந்த விவாதத்தையும் அலோவ் பண்ணது கிடையாது. அதனாலதான் காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுக்க வேண்டியதாயிடுச்சு.
சரி, என்னதான் ராகுல் காந்தி அவர்கள் இப்படி பேசினாலும் எதிர்கட்சிகள் வந்து எண்ணிக்கையில அதிக அளவுல இருந்தால் கூட அவங்க மெஜாரிட்டி அவங்ககிட்ட தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ அவங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்தை இவங்களால தடுத்துட முடியும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறாங்களா? வெறும் பேசிட்டே இருந்தா மட்டும் போதுமா சார்? அது மட்டும் வெற்றி ஆயிட முடியும்?
இல்லை, தடுக்க முடியாதுதான். நீங்க சொல்றது கரெக்டு. ஏன்னா இப்போதான் வந்து பிரைம் மினிஸ்டருக்கே தான் வந்து தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி அரசு நடத்துறோம்னு இப்போதான் ஒரு நாலஞ்சு நாளாக தான் அவர் உணர்றாரு. ஏன்னா அந்தந்த கட்சி எம்பிக்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசுறார். நேற்று கூட ஷிண்டே கட்சி எம்பிக்களை கூப்பிட்டு பேசுறார். ஆஹ் அதுக்கு முன்னாடி தெலுங்கு தேசம் எம்பிக்களை கூப்பிட்டு பேசினார். அதுக்கு முன்னாடி சிராக் பா சிராஜ் பாஸ்வான் எம்பிக்களை கூப்பிட்டு பேசினார். அந்த எம்பிக்களை கூப்பிட்டு என்ன பேசுறாருன்னா, நீங்க வந்து பதில் பதிலடி கொடுக்கணும் இந்தியா கூட்டணிக்கு, நீங்க எங்களுக்கெல்லாம் ஆதரவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற பல விஷயங்கள்லாம் எங்க கட்சிக்கு தொடர்ந்து எங்க நம்ம கூட்டணியை தொடர்ந்து நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும், கட்டுக்கோப்பா இருக்கணும்லாம் சொல்லியிருப்பார். அது வேற விஷயம். ஆனால் இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அது நாயுடு கட்சியோ அல்லது நிதிஷ்குமார் கட்சியோ, அவங்க வந்து அவசரப்பட்டோ இமிடியட்டாவோ எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. மோடி கவர்மெண்ட்டை ஆதரிக்கிறத தொடர்ந்து அவங்க செய்வாங்க. அவங்க ஏன் செய்வாங்கன்னா, இந்தியா கூட்டணி கிட்ட நம்பர்ஸ் கிடையாது. அவங்க கிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு. அவங்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நம்பர் மெஜாரிட்டிக்கு ரீச் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டமான காரியம். இப்போ சின்ன சின்ன பார்ட்டி ஒரு ஒரு மெம்பர் பத்து பேர் இருக்காங்க, ஒரு ஏழு பேர் சுயேட்சை இருக்காங்க. அந்த பதினேழு பேர்ல ஒரு பதினஞ்சு பேர் வந்தாங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் ஆகும். அந்த அந்த மாதிரி வந்தாங்க வச்சுக்கோங்க, ஆதரி ஆதரிக்கிறாங்க, அவங்க இருநூத்தி ஐம்பது வந்துட்டு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க இருபத்தெட்டு பேர் இருக்காங்க, அப்போ ஒரு இருநூத்தி எழுபத்தெட்டு பேர் ஆகும். அப்படின்னா ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் வரையும் கொண்டு போகலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஒரு இருநூத்தி ஐம்பதை வந்து இந்தியா கூட்டணி ரீச் பண்ணிடுது அப்படின்னா, நம்பர்ஸ் ரீச் பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த இந்த கூட்டணி கட்சிகளான நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கொஞ்சம் பாஜகவுக்கு ப்ரெஷர் அப்ளை பண்ணுவாங்க. அது வரையும் பாஜக சொல்றதெல்லாம் கேட்டு நாடின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு கேட்ட மந்திரியும் கொடுக்கல, கேட்ட இலாக்காவும் கொடுக்கல, இருந்தாலும் வாய் மூடி கம்முன்னு இருக்காங்க பாருங்க. இப்பதான் வந்து பீகார்ல ஆரம்பிச்சிருக்காங்க சிறப்பு அந்தஸ்து கொடுன்ற ஒரு கேள்வி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் கம்முன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, பாஜக கிட்ட அதிகாரம் இருக்கு. அதிகாரிகள் இன்னும் பாஜக ஆட்சி நடக்கிற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அதிகாரம் அங்க இருக்கிறதுனால இந்த கூட்டணி கட்சிகள் அவ்வளவு சீக்கிரம் அவங்கள பகச்சிக்க மாட்டாங்க. அதே சமயம் பாஜக என்ன பண்ணும்னா, நிதிஷ்குமாரோ அல்லது நாயுடுவோ அவங்க கட்சியிலேருந்து ஏதாவது ஒரு பிளவை உண்டு பண்ண முடியுமான்னு தொடர்ந்து ட்ரை பண்ணுவாங்க. அவங்க கட்சியில மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள்லையும் ஏதாவது பிளவை உண்டு பண்ண முடியுமான்னு தொடர்ந்து மோடி மோடி அண்ட் கோ அவங்க க கூட்டணியை தான் அவங்க பாஜக ட்ரை பண்ணுவாங்க. யார் யார் வீக்கா இருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்த்து என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து ரெடி பண்ணி வைப்பாங்க. அது நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு பயம் எப்பவுமே இருக்கும், எப்போ நம்ம இவர் நம்ம கட்சியை பிளப்பாரோன்னு தெரியாதுன்னு. அவரு மோடி என்ன நினைக்கிறாரு, எப்ப நம்ம சுயமா வந்து மெஜாரிட்டி அடைய அடையிறது, அப்பதான் நம்ம இஷ்டப்படி போகலாம் வரலாம் அப்படின்னு அவரு நினைப்பார். இஷ்டப்படி செய்யலாம், யாரையும் கேட்க வேண்டாம், கலந்து ஆலோசிக்க வேண்டாம், நம்ம அமித்ஷா கிட்ட மட்டும் சொன்னா போறோம், மற்ற எல்லா விஷயத்தையும் நம்மளே பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம் ஒருவேளை. அதனால அவர் எப்ப மெஜாரிட்டி அடையிறதுன்னு அவரு யோசிச்சுட்டு இருப்பார். இவங்க எப்ப நம்ம கட்சியை உடைப்பான்னு இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாத தன்மையோட தான் அது போயிட்டு இருக்கும். அதுக்கு நடுவில் பாஜக என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டணி கட்சிகள் ஆதரிக்கிற கட்சிகளோட எம்பிக்களை தனித்தனியா கவனிப்பாங்க. தனித்தனியா கவனிச்சு அவங்கள வந்து சேர்த்து வச்சுப்பாங்க. தனித்தனியா வெவ்வேறு விதத்துல கவனிப்பாங்க வச்சுக்கோங்க. உங்க கோரிக்கை என்ன, உங்க டிமாண்ட் என்ன, ஒவ்வொருத்தருக்கு பல டிமாண்ட் இருக்கும் இல்லையா, அந்த டிமாண்ட் எல்லாம் நிறைவேற்றுவாங்க. தலைவர் சொன்னாலும் அவங்க கே கேட்காத லெவலுக்கு அவங்களை கொண்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த அளவுக்குலாம் பாஜக எல்லாமே பதவியை தக்க வச்சுக்கணும்னா பாஜக எந்த எல்லைக்கு வேணா போவாங்க மேடம். அதுதான் அடிப்படையான விஷயம். இப்போ இது இன்னும் நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல, அது எந்த எல்லைக்கு வேணா போவாங்க. அதனாலதான் நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு பயம் இருக்கு, எப்ப நம்ம கட்சியை உடைப்பாங்க. இந்தியா கூட்டணியிலேயே ராகுல் காந்திக்கு ஒரு பெரிய சவால் என்னன்னா, அந்த இந்தியா கூட்டணி கட்சிகளை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறது தான் பெரிய சவால். அதுல இருக்கணும் எப்ப நெல்லிக்காய் மூட்டை மாதிரி நாலு பேர் பிரிஞ்சு போவான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும், இல்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐ வச்சு பயமுறுத்துவாங்க, இந்த பல விஷயங்கள் இருக்கு இல்லையா. அதனால ராகுல் காந்திக்கே பெரிய சவால் என்னன்னா இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்பா இருக்கணும். அது மோடிக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் கிடையாது. அவர் கையில இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால அவர் வந்து ஆட்களை வாங்குறது, இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள்ல ஆட்களை வாங்கியிருக்காங்க, ஆட்சியை கவுத்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவருக்கு எல்லாமே ஈஸி தான். இந்தியா கூட்டணிக்கு தான் கஷ்டம். அப்ப இந்த மாதிரி மெஜாரிட்டி இருக்கும்போது இந்தியா கூட்டணி தான் நினைச்ச விஷயத்த பார்லிமெண்ட்ல செய்ய முடியுமானா செய்ய முடியாது. மக்களுடைய கவனத்தை கவருவதற்காக சில விஷயங்கள் பேசலாம். ஒரு கட்டத்துக்கு மேல அதுவும் பேச முடியாது. ரொம்ப பேசினீங்கன்னா உங்களை கோஷம் போட்டீங்கன்னா வெளில அனுப்பிச்சிருவாங்க. உங்களை வெளில அனுப்பிச்சிட்டு அவங்க சட்டத்தெல்லாம் நிறைவேற்றிடுவாங்க. போன அஞ்சு வருஷத்துல மட்டும் நானூறுக்கு நானூற்றுக்கு மேற்பட்ட சட்டங்களை வந்து எம்பிக்களை வெளியே, எதிர்கட்சி எம்பிக்களை வெளில அனுப்பிச்சிட்டு நிரூபிச்சு நிறைவேற்றியிருக்காங்க. அதனால இது வந்து வருங்காலம் அடுத்த ஆறு மாசம் என்பது நிச்சயமாக ராகுல் காந்திக்கே சவாலான காலம். இந்தியா கூட்டணியை கட்டுக்கோப்பா ஒற்றுமையா கொண்டு போறதுன்றது சவாலான காலம். அதே சமயம் நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் ஒரு ஒரு பயந்து பயந்து போய் இருக்கிற காலம். அவங்களால அவ்வளவு சீக்கிரம் வெளியில வர முடியாது. அவங்க கட்சி எப்போ உடையும்னு சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரி சிக்கல்ல போயிட்டு இருக்கும்போது பாஜக அதிகாரத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான வேலைகளும் அவங்க செய்வாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை ஆக்சுவலா. அதனால இவங்க பார்லிமெண்ட்ல நினைச்சதெல்லாம் நடத்த முடியாது. இந்தியா கூட்டணி வேணா பேசலாம், அவை குறிப்பில நீக்கிடுவாங்க. அதுதான் நடக்கும் ஆக்சுவலா.
சார், இன்னொரு பக்கம் ஆ ராசா அவர்களுமே வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்காரு பார்லிமெண்ட்ல. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அவரோட பேச்சுன்றது வந்து பெரும்பாலும் வந்து ஒரு அந்த இந்த திராவிடம் ஆரியம் போன்ற விஷயங்களை தான் அவர் டச் பண்றாரு அவர் ஆக்சுவலா. பட் அது வந்து அவரை பொறுத்த மட்டும் அவர் எப்போதுமே அந்த லைன்ல தான் அவர் பேசிட்டு இருக்கார். அம்பேத்கர், பெரியார் அந்த ஆங்கிள் தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அதனால அவருடைய பேச்சுல நான் புதுசா எதுவும் பார்க்கல. அதாவது ஆரியர்கள்லாம் வந்தேரிகள்ன்ற விஷயத்த மறுபடியும் நேற்று பார்லிமெண்ட்ல பேசியிருக்கார். திராவிடர்கள் தான் இந்த மண்ணுக்குரியவர்கள்ன்றதை மறுபடியும் பேசியிருக்கார். அதுதான் நம்ம பார்க்குறோமே தவிர மற்றபடி அவருடைய பேச்சுல வந்து பெரிய விஷயம் எதுவும் இல்லை. அவர் எப்போதுமே இந்த மாதிரியான ஒரு பெரியாரிசம், அம்பேத்கரிசம் அதை ஒட்டி தான் அவரோட பேச்சுக்கள் அமையிறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால அவர் வழக்கமான ஒரு பேச்சு தான் பேசியிருக்காரு நான் நினைக்கிறேன். ஆனால் மயு மஹுவா மொய்த்ராவோட பேச்சு தான் எக்ஸலண்ட் பேச்சு நேற்று. அது சிறப்பான ஒரு பேச்சு. மஹுவா மொய்த்ரா அவங்க பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். நீங்க என்ன வந்து என்னை வந்து நீங்க பேச விடாத பண்ணீங்க, உங்களை அறுபத்தி மூணு பேர் உங்களை குறைச்சிட்டாங்க, நம்பர்ஸை குறைச்சிட்டாங்க உங்க நம்பர்ஸை. நான் வந்து பயத்தை நீங்க நான் வந்து எல்லாம் எல்லாத்தையும் என்னோட வீட்டை எடுத்தீங்க, என் பதவியை பிடிங்கினீங்க, எல்லாம் பண்ணினீங்க. ஆனா வந்து எனக்கு எந்த விதமான பயமும் இப்போ கிடையாது. நான் வந்து உங்களுடைய கடைசி எண்டு வரையும் உங்களை நான் பார்ப்பேன், என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படியே சும்மா ஒரு பெண் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாங்க அவங்க. அது வந்து அவங்களுடைய பேச்சுன்றது வந்து ம மகுவாவோட பேச்சுன்றது வந்து உண்மையிலேயே வந்து பயங்கரமான ஒரு ஆவேசமான ஒரு பேச்சு அது. அது வந்து நிச்சயமா பாஜகவுக்கு வந்து ரொம்ப சங்கடத்தையும் ரொம்ப ஒரு தடுமாற்றத்தையும் கொடுத்துருக்கிற ஒரு பேச்சு. பிரைம் மினிஸ்டர் பய எழுந்து ஓடிடுறாரு பேச்ச கேட்காம. அந்த மாதிரி பேச்சு மகுவா மைத்ராவோட பேச்சு எக்ஸலண்ட் பேச்சு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you.